Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, கடவுளுக்கு பிடிக்காத 3 விஷயத்தை நாம் என்னைக்குமே செய்யாமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. பொறாமை, அகங்காரம், பகை. இந்த 3 விஷயத்தையும் எந்த ஒரு மனுஷன் தொடர்ந்து செய்யறானோ அவன் தன்னுடைய நிம்மதியையும் அவனுடைய முன்னேற்றத்தையும் 100% அவன் இழப்பான். இதனால மனுஷன் நஷ்டம் மட்டும்தான் அடைவான். லாபம் அப்படின்றது கடைசி வரைக்கும் வராமலே போயிடும். இந்த 3 விஷயம் உங்க வாழ்க்கையில என்னைக்கு நீங்க நிறுத்துறீங்களோ அன்னைக்கு கடவுள் உங்களிடம் பேசுவார். கடவுள் தன்னுடைய ஒரு ஒரு அறிவுரைகளையும் உங்களுக்கு உணர்வு பூர்வமா உணர்த்திக்கிட்டே இருப்பார். 24 மணி நேரமும் சாயப்பா நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் நம்ம கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். உச்சியில இருந்த உள்ளங்கால் வரை அவர் நம்முடன் இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுப்பீங்க. அதன் மூலம் உங்களுக்கு பேரானந்த நிலை கிடைக்கும். இதை எல்லாத்தையும் நாம் சரி பண்ணிடலாம். ஆனால் இது அவ்வளோ சீக்கிரம் நமக்கு விட்டு போவாது. அவ்வளோ சீக்கிரம்தான் போகாதே தவிர முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இடமே இல்லை. நீங்க மனசு வச்சா எல்லாமே சாத்தியம். உங்க மனதிற்குள் எழக்கூடிய எண்ணங்களை பொறுத்து அதை நீங்க முறி அடிச்சிடலாம். என்றைக்குமே ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நஷ்டம், இந்த லாபத்தையும் நஷ்டத்தையும் நாம் உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டா நம்ம நஷ்டத்தை ஏற்படுத்திக்க யாருமே தயாராக இல்லை அப்படின்ற ஒரு உண்மையும் புரியும். அப்போ இதனால் எனக்கு நஷ்டங்கள் ஏற்பட போகுது, ஏற்படும், ஏற்பட்டுச்சு அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கும்போது நாம் இதை கடந்து விடுவோம். இனியும் இதை இந்த 3 விஷயத்தையும் பிடிச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கையில் பல நஷ்டத்தை நாம் அனுபவிப்போம் அப்படின்ற ஒரு உள் உணர்வு சாயப்பாவினால் ஏற்படுத்தப்படும். அவர் தொடர்ந்து எச்சரிக்கை செஞ்சுக்கிட்டே இருப்பார். வேண்டாம், இதை செய்யாத, இதை செஞ்சா உனக்கு நஷ்டம், உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை பார்க்கணுன்னு நீ நினைக்கிற, ஆனால் துன்பத்தை மட்டும்தான் பார்ப்ப. இந்த 3 விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தா இதை உன்கிட்ட இருந்து துரத்திடு, இந்த 3 விஷயத்துல இருந்து விலகி நில், உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நான் தரேன். நீ நினைச்சது, நீ நினைக்காத அத்தனை அற்புதத்தையும் நான் உனக்கு ஏற்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி உன்னை யாருன்னு உனக்கே நான் தெரிவிப்பேன். அதனால் எந்த காரணத்தையும் சொல்லாமல் இந்த 3 விஷயத்தால் இழந்ததை நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. அதுக்கப்புறமா நீயே உனக்கு ஒப்புதல் வாக்கு மூலத்தை அளிப்ப. அந்த ஒப்புதல் வாக்கு மூலம்தான் உன் வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயத்துக்கும் ஒரு தொடக்கமாக இருக்க போகுது அப்படின்றதையும் நீ உணருவாய். இந்த ஜென்மத்தில் இந்த வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழணுன்றது தான் என்னுடைய எண்ணம். அந்த எண்ணத்தின்படி நீ வாழணும் அப்படின்னு ஒரு உள்ளுணர்வுகள் மூலமாக இந்த பதிவின் மூலமாக அவரால் சொல்லப்பட்டுள்ளது. இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிங்க. எல்லா ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். இழந்ததை விட பெறுவது பல மடங்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.